மீன ராசிக்காரர்களுக்கு 2024 எப்படி இருக்கும்
மீனம்.
பாருங்க. ராசியாதிபதியான கிரகம் குரு பகவான் இரண்டாம் பாவத்தில் இருக்கிறார். பண வருமானம் வரும், பேர் புகழ் இருக்கும். ஏனென்றால் இரண்டாம் பாவத்தில் குரு இருக்கும் பொழுது வீட்டில் சுப காரியம் நடக்கும், புது வாரிசு வீட்டில் உருவாகிறதுக்கு வாய்ப்பு உள்ளது. உங்கள் மகன் மகள் உங்களுக்கு நல்ல செய்தியை கொடுப்பார்கள். ஆனால் விரயஸ்தானத்தில் சனி இருக்குது, 7.5 நாள் சனி இருக்குது. அதனால் அலைச்சல் ஆரம்பித்து விட்டது. கொஞ்சம் உஷாராக கவனிக்க வேண்டிய காலம். தேவையில்லாத புது புது கான்ட்ராக்ட் போடாதீர்கள், அதிகமாக செலவை செய்யாதீர்கள். பணம் இருக்கிற அளவுக்கு சொத்து வாங்க வேண்டும், அதுக்கு மேலே வாங்காதீர்கள். ஏனென்றால் சனி பகவான் 12 இருந்து மே மாதத்துக்கு குரு பகவான் மூன்றாவது பாவத்துக்கு போகிறார். அதனால் பெரிய சிக்கலில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். உங்களுக்கு 10 லட்சம் வருமானம் இருக்குன்னா 5 லட்சம் செலவு பண்ணுங்க, 5 லட்சம் மிச்சப்படுத்தி வைங்க. அடுத்த காலத்துக்கு தேவைப்படும், அடுத்த வருஷம் நமக்கு தேவைப்படும். இதை நினைத்து செலவு பண்ணுங்க. தட தட தடன்னு செலவை பண்ணாதீர்கள். இந்த காலத்தில் வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் இருக்கும். வெளிநாட்டு வியாபாரிகளுக்கும் பேர் புகழுடன் நல்ல லாபம் இருக்கும். ஆனால் கொஞ்சம் வெளியே சுத்த வேண்டிய காலம் இருக்கும். ஏனென்றால் டிஃபெக்டிவ் பொருள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. யாருக்கு தசா காலம் சரி இல்லையோ அவர்கள் கண்டிப்பாக இந்த காலத்தில் கவனித்து வியாபாரம் செய்ய வேண்டும், அல்லது பெருசாக லாக்கில் மாட்டிக்கொள்வீர்கள். வேலைக்கு செல்கிற ஆண்கள் பெண்களுக்கு நல்ல காலம், பண வசதி இருக்கும், வருமானம் இருக்கும், வீட்டில் சந்தோஷம் இருக்கும். ஆனால் டைமோட சாப்பாடு சாப்பிட முடியாத நிலைமை இருக்கும். ஏனென்றால் சனி பகவான் அலைச்சல் கொடுப்பார். அரசியல்வாதிகளுக்கு அலைச்சல் ரொம்ப அதிகமாக இருக்கும், பணம் வந்து சேரும். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
பரிகாரத்தில் முதல் பரிகாரமாக தினமும் அரசம், தினமும் என்று சொல்லும் பொழுது திங்கட்கிழமை சனிக்கிழமை வரைக்கும் அரச மரத்துக்கு தண்ணீர் விட வேண்டும். சனிக்கிழமை அரச மரத்துக்கு கீழே ஒரு தீபம் ஏற்ற வேண்டும். ஏழைகளுக்கு உணவு அளிக்க வேண்டும் சனிக்கிழமை. இந்த 3 பரிகாரம் செய்தால் மீன ராசிக்காரர்கள் 2024 சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.